வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ரொம்பவே வந்து நம்மளுடைய கலந்துரையாடல் வந்து ரொம்பவே சிறப்பாக போய்கிட்டு இருக்குதுன்னு தான் சொல்லணும். ஏற்கனவே பேசிகிட்டு இருந்த அந்த 2 பகுதியிலையும் சரி, ஒரு மாணவர் வந்து திரும்பவும் இது ஒரு என்ன சொல்கிறது நினைவூட்டல் மாதிரி தான். ஒரு மாணவர் வந்து எங்கே கோர்ஸ் செலக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா 10வது வகுப்பு முடிச்சதுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வேலையை செலக்ட் பண்ணி அந்த வேலையில் எங்கெல்லாம் போகலாம், இல்லை நான் பாதியிலே என்னோட படிப்பை நிறுத்திட்டேன், அவங்க என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் பேசணும். இதுக்கு சரியான கைடன்ஸு எங்கே சார் அவங்க வாங்கணும்?
இப்போது ரொம்ப வருஷமாகவே there are certified career counsellors. அது ஸ்கூல் லெவல்லையும் சரி, காலேஜ் லெவல்லையும் சரி. ஸ்கூல் லெவல் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூல்லையும், மிக்கவாறும் எல்லா ஸ்கூல்லையும் கவுன்சிலர்ஸ் இருக்காங்க. இல்லைன்னா the school gets technical guidance. நிறைய கம்பெனிஸ் இருக்காங்க. இந்த மாதிரி 7ஆம் கிளாஸ்லேருந்தே they will identify potential என்ன, லீனிங் டுவர்ட்ஸ் என்ன சப்ஜெக்ட், அதெல்லாம் ஐடென்டிஃபை. அதான் சொன்ன முன்னாடி 8ஆம் கிளாஸ்லேருந்தே அவங்க இந்த மாதிரி என்ன கோர்ஸ் போகலாம், எந்த டைரக்ஷனில் போகலான்னு ஒரு ஐடியா கொடுப்பாங்க. ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் கொடுப்பாங்க. So they are career counsellors.
Okay.
இப்போது அப்ராடில் பார்த்தீங்கன்னா நிறைய, வெதர் it is UK இல்லைன்னா ஆஸ்திரேலியா இல்லைன்னா யூஎஸ்லலாம் எல்லா காலேஜஸ்லேயும் ஒரு கெரியர் சென்டர் இருக்கு.
ஓகே.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, they will help you with the options which are available. College ஸ்டூடெண்ட்ஸுக்காகவே they will help you. இந்த மாதிரி ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, ரெஸ்யூமே ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு, இல்லைன்னா வேலைக்கு போவேணா ஃபர்தராக படிக்கலாம்ல, அதுவும் ஒரு ஆப்ஷன், ஸ்டடியிங் ஃபர்தர். நான் முன்னாடி சொன்ன மாதிரி மாஸ்டர்ஸ் படிக்கணும். So whether you decide between ஒரு வேலையா இல்லையா, you go for a masters course, அதுவும் it is specific to the individual.
Okay.
அதுவும் கொஞ்சம் யோசிக்கணும். அதுக்காகவே இந்த மாதிரி கெரியர் சென்டர்ஸ் இருக்கு அப்ராட்ல. இந்தியன் கான்டெக்ஸ்ட்ல they call it training and placement division. எல்லா காலேஜஸ்லையும் இப்போ இருக்கு. அவங்க they will concentrate on interview skills, bringing companies, corporates from different industries to the college. அவங்களுக்கு ஒரு செலெக்ஷன் க்ரைட்டீரியா இருக்கும். அதுக்காகவே they outsource training to certain people. And காலேஜஸில் இந்த மாதிரி எம்ப்ளாயபிலிட்டி கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணுறதுக்கு, அந்த ஸ்பெசிஃபிக் இன்டர்வியூ ஹேண்டில் பண்ணுறதுக்கே சில பேர் ட்ரைனிங் கொடுக்குறாங்க.
ஓகே.
முன்னாடி எல்லாம் இப்போ நான் படிக்கும் போதெல்லாம் எனக்கு கோச் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை, கைட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. ஏன்னா என் அப்பா என்ஜினியர், அண்ணா என்ஜினியரிங் போயிட்டாரு. I am not an engineer person. எனக்கு கான்செப்ட் புரியும், பட் மேத்ஸுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை.
எனக்கு தெரியும், I know that. So but what is the options? என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்கு எனக்கு? நான் ஒரு நாலு கோர்ஸ் பண்ணேன், யாருமே கைட் பண்ணல. நாலு கோர்ஸ் அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் புரிஞ்சது இது ரெண்டில் செட் ஆகாது. ரெண்டில் செட் ஆயிடுச்சு. பட் இப்போ இருக்கிற மக்களுக்கு they cannot have that ஒரு கம்ஃபர்ட் இல்லை. ஸோ அதுக்காகவே there are career coaches who will guide students, college students, working professionals. நிறைய பேர், see, as I said the previous episodeல, continuous learning process அது இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டான வேலை, கரெக்டான கெரியர் growth will be there. சில பேர் என்ன பண்ணுவாங்க, வேலைக்கு ஜாயின் பண்ணிடுவாங்க. ஃபஸ்ட்டு 2-3 இயர்ஸ் நல்லா வேலை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த சேச்சுரேஷன் ஆரம்பிச்சிடும். எனக்கு தெரியுமே, என்னால் பண்ண முடியுமே, அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ், அந்த கான்ஃபிடென்ஸ் அது ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ஸ் ஆகிடும்.
இல்லை, இப்போ அடுத்து நான் தான் சார் கேட்க வரலான்னு இருந்தேன். என்னன்னா, இதுதான் என்னுடைய பேஷன் அப்படின்னு சொல்லி மூச்சை போட்டு படிச்சு எப்படியோ உள்ளார பூந்துடுறாங்க. டொனேஷன், ரெக்கமெண்டேஷன் ஏதோ பண்ணி என் பேஷனுக்காக நான் உள்ளார போறேன்னு போயிடுறாங்க. போன கொஞ்ச நாள்ல அவங்க பண்ண செலவு மறந்துடுறாங்க. எவ்வளோ செலவு பண்ணி உள்ளார போயிருப்பாங்க. மறந்துட்டு ஒரே வார்த்தை சொல்லிடுறாங்க, என்னால் முடியலை.
அப்போனா it is not, நான் சொல்றது it is not an informed decision. அவங்க சி நான் அதுக்கு தான் நான் சொன்னேன், அந்த career counsellors will give you ஒரு ஒப்ஜெக்டிவ் அனாலிசிஸ். அதுலேயும் இருக்கு option 1, option 2, option 3, option 4, option 5. அந்த ஆப்ஷனில் நீங்கள் சூஸ் பண்ணி உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸ்டாக போனீங்கன்னா, and if you give your heart and soul அதில், நீங்கள் கண்டிப்பாக you will do well. இந்த மாதிரி நான் இவ்வளோ செலவு பண்ணிட்டேன். சில பேருக்கு அந்த அப்பா அம்மாவோட சேவிங்ஸு, அப்பா அம்மா லோன் எடுத்து படிச்சிருக்காங்க. They're teaching, making you study. இப்போ பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லாம் ரொம்ப ஜாஸ்தி. ஒரு சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எம்பிஏ படிக்கணும்னா குட் பிஸ்னஸ் ஸ்கூல்னா 15 லேக்ஸ் மினிமம். சிலதெல்லாம் 25-30 லேக்ஸ் இருக்குது, அது வேற. அந்த 15 லேக்ஸ் எடுக்கணும்னா, லோன் எடுக்கணும்னா you will be finally paying 20-25 lakhs. இதெல்லாம் மனசில் இருக்காது. அந்த ஒரு சந்தோஷத்தில் ஜாயின் பண்ணுவாங்க. வேற ஒன்று, is it அவங்களோட பேஷனாக இருந்ததா, அந்த கேள்விக்குறி வந்துடும். If you don't consult with the third person. வேற ஒன்று, சி அப்பா அம்மா கிட்ட கன்சல்ட் பண்ணுறது எஸ், பட் அது இல்லாமல் that will be an emotional connect.
But ஒரு third person who knows the market is a career counsellor, a career coach.
ஏன்னா இன்னைக்கு நிறைய இடத்துல அந்த கரியர் கவுன்சிலர்ஸ் இருக்கிறாங்கன்றதே தெரியல.
தெரியாது. ஏன்னா இது it's an upcoming industry.
அதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கு.
இப்போ இண்டஸ்ட்ரின்னு சொல்லலாம், it's a service, it's a solution.
ம். ம். ம்.
இப்போ they have used technology to guide you.
ம்.
சில பேர் don't use technology also, but அவங்க they are able to guide.
ம். Okay.
So இந்த ரெண்டு காம்பினேஷன் வச்சு பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டான ஒரு plan A, plan B, plan C வந்துடும்.
ம். இப்ப அவங்கள அப்ரோச் பண்றதுக்கு முன்னாடி நான் ஒரு மாணவரா இருக்கிறேன். இல்ல நான் வந்து ஒரு காலேஜ் முடிச்ச ஒரு ஸ்டூடண்ட் அப்படின்னா, இப்ப இவங்கள அப்ரோச் பண்றதுக்கு முன்னாடி நான் எந்தெந்த வகையில நான் தயாரா இருக்கணும்? இப்ப நான் ஒரு வேலைக்கு போணும் அடுத்தது. இப்ப நான் வந்து எந்தெந்த விஷயங்கள்லாம் வச்சுக்கிட்டு நான் போய் அவங்கள பார்க்கணும்? ஒண்ணுமே இல்லாம போய் பார்க்க முடியாது இல்லையா?
ஒன்றுமே இல்லாமையும் போகலாம். But if you go prepared, அதான் நான் சொன்னேன், ஒரு செல்ஃப் இன்ட்ரோஸ்பெக்ஷன்.
ம்.
இப்போ காலேஜ் படிக்கிறேன், செகண்ட் இயர் படிக்கிறேன், இது நான் ஃபர்தர் மாஸ்டர்ஸ் பண்ணுமா இல்லை should I go for a job and then do masters, இந்த ஒரு குழப்பம் வரும்.
ம். ம். இல்ல என்னோட கேள்வி என்னன்னா சார், நான் படிச்சு முடிச்சுட்டேன். என்ன படிச்சேன்னே எனக்கு தெரியல. இப்ப நான் டோட்டலா பிளாங்க்கா இருக்கேன். இப்போ எனக்கு என்ன பண்ணணும்னே தெரியல. அடுத்தது நான் என்ன பண்ணணும்னு தெரியல. அந்த ஒரு கட்டத்துல நான் என்ன பண்றது? அவங்கள போய் பார்க்கறது.
அப்போது இந்த there is something called the aptitude test.
ம்.
இப்போ எல்லா லெவல்லையும் both 8th standard, 10th standard, 12th standard, even for college graduates, there is different levels of aptitude test.
ம். ம்.
So அப்போது அதில் உங்களுக்கு ஒரு இண்டிகேஷன் வந்துடும், strong indication saying that you can go for this, this is what you can do.
ம். இப்ப இந்த ஆப்டிட்யூட் டெஸ்ட் அவங்க நடத்துவாங்க நமக்கு.
ஆமாம், they will conduct the aptitude test.
ம்.
அவங்க கண்டக்ட் பண்ணிட்டு ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க, ஒரு இனிஷியல் ரிப்போர்ட் கொடுப்பாங்க.
ம்.
சப்போஸ் உங்களுக்கு ஃபர்தராக வேணும், I need more இன்ஃபர்மேஷன்னா ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் அவங்க கொடுப்பாங்க.
ம். ம்.
சென்னையில் மட்டும் சரி, மற்ற இடத்துலையும் there are career counselling centres.
ம்.
இந்த மாதிரி இண்டிவிஜுவல்ஸ் இருக்காங்க, கம்பெனிஸ் இருக்காங்க, where they do career counselling.
ம்.
And சில ஸ்கூல்ஸ்லலாம் அவங்க ஸ்கூலுக்கே வந்துருவாங்க.
ம்.
மொத்தம் 8th standard, 9th standard student, 10th standard ஸ்டூடெண்ட்ஸுக்கு மொத்தமாக ஒரு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிட்டு ஃபைனலாக ஒரு இண்டிவிஜுவல் கோச்சிங் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஸோ ஒரு தேர்ட் பர்சன் பெர்ஸ்பெக்டிவ்.
ம்.
வேற ஒரு இன்னும் ரிஸ்க் இதில் எப்படின்னா, மெனி பீப்புள் கோர்ஸ் ஜாயின் பண்ணுறது ஏன்னா என் ஃப்ரெண்டு ஜாயின் பண்ணிட்டான், என் கிளாஸில் இருக்கிற எல்லாரும் அங்கே தான் போகிறாங்க.
ம். இந்த பிரச்சனைய நானே வந்து சமீபத்தில நான் படிக்கும்போது பார்த்துருக்கேன் சார். என்னன்னா, 2 நண்பர்கள். 2 பேருமே வந்து பெரிய கோர்ஸ் படிச்சவங்க. படிச்சு முடிச்சுட்டு ஒருத்தவனுக்கு வந்து சினிமால இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டான். அத ஃபாலோ பண்ணிக்கிட்டு இன்னொருத்தவனும் வெளில வந்துட்டான். அந்த ஃபர்ஸ்ட்டு வந்தவனுக்கு பின்னாடி ஃபேமிலி பேக்கிரவுண்ட் நல்ல சூப்பர் பேக்கிரவுண்டு. நல்ல ஃபினான்ஷியலா ஹெல்ப் பண்ண முடியும். எல்லாமே பண்ற பேக்கிரவுண்ட். இன்னொருத்தவன் அவன நம்பிட்டு வந்தவனுக்கு ஒண்ணுமே பேக்கிரவுண்ட் கிடையாது. இன்னைக்கு அவன் ஆள் இருக்கிற இடமே தெரியல. ஆனா ஃபினான்ஷியல் பேக்கிரவுண்ட் இருக்கிறவன் அடையாளம் இருக்குது.
இப்போ இந்த மாதிரி வந்து மாட்டிக்கிறாங்க.
இது எப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி யூஎஸ்பி, யூனிக் சக்ஸஸ் ப்ராப்பசிஷன், எல்லா இண்டிவிஜுவல்ஸ்க்கும் அந்த யூனிக் சக்ஸஸ் ப்ராப்பசிஷன் ஆண்டவர் கொடுத்துருக்காரு. ப்ளஸ் அந்த எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ், நான் முன்னாடி போன எபிசோட்ல சொன்னேன். எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ், நம்ம ரொம்ப எமோஷ்னலாக யோசிச்சோன்னா அந்த decisions will always be faulty. N friend, என் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவன் போகிறான், நானும் போகிறேன், இந்த ஆர்வத்தில் போனால் உனக்கு என்ன இருக்கு talent, it is not the same as the other person. என்கிட்ட இப்போ சொன்னீங்கன்னா, இப்போ ஒரு can you become a pilot? எனக்கு I am afraid of heights.
Okay.
நான் எப்படி போய் பைலட் ஆவேன்? பைலட் நல்ல வேலை தான்.
ஓகே.
No doubt about.
ஆனா எனக்கு உயரத்த
எனக்கு if I am afraid of heights, நான் போய் அங்கே ஃப்ரண்ட்ல உட்காந்துருப்பேனா? டெஃபினட்டாக இல்லை. நான் ஃப்ளை பண்ணுவேன், but I will not go and sit in the cockpit.
Okay.
இல்லைன்னா சரி, I will go. எல்லாரும் இப்போ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் போகிறாங்க, நானும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் போகிறேன், நான் ட்ரை பண்ணுறேன், அந்த கோர்ஸை பண்ணுறேன், எல்லாரும் பண்ணுறாங்க, நானும் பண்ணுவேன், போவீங்க. ஆனால் அதை அந்த இன்னர் ஸ்கில் இருக்கணும்ல, இன்னர் பொட்டென்ஷியல் இருக்கணும்ல. சி, என்னெல்லாம் இந்த கோர்ஸ் எல்லாமே it fine tunes your inner skill, inner potential, you gain more creativity, innovation.
Sir, இப்போ இந்த மாதிரியான ஸ்கில்லு வளர்த்துக்கிறதுக்கு இப்போ நிறையா ஸ்கூல்ஸ்லேயும் சரி, காலேஜஸ்லேயும் சரி, நல்ல ஒரு வெல் வேர்ஸ்டாக இருக்கிற ஸ்கூலு காலேஜில் அவங்களே வந்து தன்னுடைய ரிசல்ட்ஸ் வந்து நல்லா இருக்கணுன்றதுக்காக மாணவர்களுக்கு இதை தனியாகவே நடத்துகிறாங்க.
ஆமாம்.
ஆனால் சில கிராமப்புறங்களில் இருக்கிற அந்த அரசு பள்ளிகள்லையும் சரி, ஒரு தனியார் பள்ளிகள்லையும் சரி, அங்கேருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாதிரியான ஸ்கில்ஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது அவங்களுக்கு இதுக்கான வாய்ப்பு கிடைக்கலன்றது தான் விஷயம். அங்க இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல. அப்போ அவங்க என்ன பண்ணலாம் இந்த மாதிரி ஸ்கில்ஸ் டெவலப் பண்றதுக்கு?
சி, அவங்க they have to take effort. ஒன்று, ஆன்லைனில் இந்த மாதிரி ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு ஆன்லைனில் இப்போ எல்லார்கிட்டையும் மினிமம் ஒரு டெஸ்க்டாப் இருக்குது. இல்லைன்னா ஒரு அந்த ஊரில் there will be a computer center.
ஆமாம்.
கம்ப்யூட்டர் சென்டரில் போய் உட்காந்து ஒரு 1 hour 2 hours they can learn. இல்லைன்னா அவங்களோட எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருப்பாங்க, அவங்ககிட்ட பேசிட்டு டு அண்டர்ஸ்டாண்ட் என்னெல்லாம் தேவைப்படுது, சரி இதெல்லாம் I will start doing. அவங்க if they are studying in school, அவங்க ஸ்கூலில் இருக்கிற ஆக்டிவிட்டீஸ், இப்போ for example I am very good at ஆர்கனைசிங்னா நான் ஒரு கல்ச்சுரல் ப்ரோக்ராமில் போய் இன்வால்வ் ஆகி அதோட ஆர்கனைசிங் பண்ணுவேன். இல்லைன்னா எனக்கு நல்லாவே பாட்டு வரும், நான் போய் I will take part. நம்ம அந்த இன்வால்மெண்ட் வரும்போது தான் அதோட ஸ்கில் இம்ப்ரூவ் ஆகும். அப்போது எனக்கும் ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துடும்.
ஓகே.
இல்லைன்னா எனக்கு ஒன்றுமே தெரியல, ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, அந்த மாதிரி உக்காந்திங்கன்னா அப்படியே உக்காந்துருப்பீங்க.
You have to search for the opportunity.
Okay.
சரி, டெஃபினட்டாக இப்போ நிறைய தமிழ்நாட்டில் especially it's known for education. நிறைய இடத்துல காலேஜஸ் இருக்குது. ஊர்லேயும் சரி, மெட்ரோஸ்லேயும் சரி, டவுன்லேயும் சரி, காலேஜஸ் எங்கேயோ இருக்குது. ஸ்கூல்ஸும் இருக்குது, different kinds of schools. Why don't you take part in inter school competitions? இல்லைனா ஒரு காலேஜில் போய் ஒரு டீச்சர்கிட்ட, ஒரு ட்ரஸ்டட் டீச்சர்கிட்ட போய் பேசி, இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது, பண்ணலாமா பண்ணக்கூடாது? ஏன்னா teachers also will guide you.
Okay.
But அவங்களோட guidance will be the academic side. நான் சொன்ன guidance in terms of career counsellors and career coaches are industry சைட்லேருந்து.
நிறைய இடத்துல அந்த டீச்சர்ஸ் பண்ற அந்த ஒரு கைடன்ஸ் என்ன ஆயிடும்னா, ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் மாதிரி. அது அவங்களுக்கே தெரியாது.
உங்களுக்கே தெரியாது. பட் ஃபைனலாக அந்த ஃபைனல் டிசிஷன், சி ஈவன் அந்த கவுன்சிலர்ஸ் எல்லாம் அவங்க என்ன சொல்லுவாங்க, 1 2 3 4 ஆப்ஷன், டிசிஷன் உங்களுது. ஏன்னா இஃப் நான் உங்களுக்காக டிசிஷன் எடுத்தா உங்க இன்வால்மெண்ட் இருக்காது, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது.
ஆமா.
அவங்க சொன்னாங்க, நான் பண்ணேன்.
இல்ல, அதுதான் சொல்றேன். அந்த அவங்க கூட எதிர்பார்க்கல, நான் இப்படி ஆகணும்னு எதிர்பார்க்காத மாதிரியான இன்ஃப்ளூயன்ஸ் இதுல நடந்துருது இல்லையா? டீச்சர்ஸோ இல்ல பேரண்ட்ஸோ கொடுக்குற ஒரு கரியர் கைடன்ஸ்ல.
ஆனால் சொந்தமாக அந்த research, I come back to the first episode, நான் என்ன சொன்னேன்னா ரிசர்ச் பண்ணணும். சி இன்ஃபர்மேஷன், சி டேட்டா நீங்கள் கலெக்ட் பண்ணுங்க, அதுக்கு இன்ஃபர்மேஷனாக கன்வெர்ட் பண்ணணும்.
ஓகே.
அப்போதான் உங்களுக்கு கரெக்டாக அந்த இன்ஃபார்ம்டு டிசிஷன் நான் முன்னாடி சொன்னேன்ல, அந்த இன்ஃபார்ம்ட் டிசிஷன் ஓட ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடும். இல்லைன்னா அது கொஞ்சம் ஒரு ஹாஃப் பேக்டுன்னு சொல்லுவாங்க, கேக்கு பாதி பேக் ஆயிருக்காது, அது வச்சு ஒரு ஃபைனல் டிசிஷன் எடுத்துருவோம். இல்லைன்னா அடுத்த டிசிஷன் எடுப்போம், அதில் தப்பாயிடும்.
Okay sir.
C இதுக்கப்புறமா ஒன்று ரொம்ப கிளியர், நாம் இதில் கொஞ்சம் கிளாரிட்டியாக யோசிச்சுன்னா ஒப்ஜெக்டிவாக யோசிக்கணும். Clarity plus focus. நம்ம கிளாரிட்டி இல்லை இருக்கிற போது தான் இந்த கன்ஃபியூஷன் வருது. கிளாரிட்டி வந்துச்சுன்னா we can focus all our efforts on that clear situation.
Okay.
Clarity இல்லை இருக்கிற சுச்சுவேஷனில் தான் இந்த மாதிரி கன்ஃபியூஷனு, தப்பான டிசிஷன்ஸ் அண்ட் நாம் ஃபுல் எஃபர்ட் போட மாட்டோம்.
இப்போ சில பேர் வந்து கரியர் கைடன்ஸ் போகிறதுக்கு முன்னாடியே மற்றவங்களால இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க சார். இப்போ பர்டிகுலராக போயிட்டு கேட்டு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறது கூட இல்லை, பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க. இப்போ ஒரு காலகட்டத்தில் வந்து எடுத்துக்கிட்டோம்னா யூடியூப்ன்றது நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ ஆனா ஊனா யூடியூப்ல நான் இன்ஃப்ளூயன்சர் ஆகிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து யூடியூப்ல ஏதாவது ஒன்று பண்றாங்க. இப்போ இந்த கொரோனா டைம்ல கூட நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவ்வளோ யூடியூப் சேனல்ஸ் ஓப்பன் பண்ணாங்க, அவ்வளோ பேர் நாங்கள் இன்ஃப்ளூயன்சர் ஆக போறோம்னு முன்னாடி எடுத்து வச்சாங்க. ஏன்னா எங்களுக்கு வேலை இல்லை, அட்லீஸ்ட் இது மூலமாவது நாங்கள் ஏர்ன் பண்றோம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் அவங்க அதை பண்ணாங்க. அது எதை வச்சு இன்ஃப்ளூயன்ஸ் ஆனாங்கன்னா, அந்த கொரோனாக்கு முன்னாடிலேருந்தே ஒரு சில பேர் வந்து யூடியூப்ல வந்து அவ்வளோ வீடியோ போட்டு அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. 15 வருஷம் 10 வருஷமா அவங்க அதில் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க.
இப்போ வந்த உடனே இவங்கள பார்த்து நாங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி வரோம் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து தன்னுடைய கெரியர்ல ராங் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க இல்லையா? பார்க்கறத வச்சு. இப்போ அவங்கலாம் என்ன மாரி நம்ம அவங்களுக்கு என்ன சொல்லலாம்?
சரி, அவங்களுக்கு they have to have ஒரு டிசர்ன்மெண்ட்னு நம்ம சொல்லுவோம். அந்த கரெக்டான டிசர்ன்மெண்ட் இல்லைன்னா இது எனக்கு கரெக்டாக இல்லையான்னு அந்த தாட் ப்ராசஸ் இருக்கணும்.
ம்.
சரி, அவங்க யூடியூப் சேனல் ரன் பண்ணாங்க, அவங்க காசு பண்ணுறாங்க, all that is fine.
ம்.
But அவங்க சொல்கிறதுக்கு எனக்கு எப்படி அடாப்ட் பண்ண முடியும், அதுலேருந்து அந்த நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துட்டு அது திருப்பி கஸ்டமைஸ் பண்ணி நமக்கு எப்படி அதை அடாப்ட் பண்ண முடியும்.
ம். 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 ம்.
Say for example communication skill, அது டெஃபினட்டாக தேவை.
ம்.
Written communication skill, verbal communication skill ரெண்டுமே இம்பார்ட்டண்ட்.
ம். ம்.
சில பேர் நல்லா பேசுவாங்க, ஆனால் ஒரு லெட்டர் எழுதணுமா, சே ஃபார் எக்ஸாம்பிள் ரெஸ்யூமே எழுதணுமா, தெரியாது.
ம். ம். தெரியாது.
ரெண்டுமே ஈக்குவலி இம்பார்ட்டண்ட்.
ம்.
ஒரு கவரிங் லெட்டர் வேணும், ரெஸ்யூமே அமிச்சா ஒரு கவரிங் லெட்டர் வேணும்.
ம்.
நிறைய பேர் கவரிங் லெட்டரே எழுத மாட்டாங்க.
ம்.
ஸோ ரெஸ்யூமே அனுப்பிச்சுவாங்க. இன்ஃபேக்ட் என்கிட்ட நிறைய இமெயில்ஸ் வந்திருக்கு, வெறும் ரெஸ்யூமே வரும்.
இல்ல, இப்ப நீங்க சொல்ற அந்த கவரிங் லெட்டர்ன்றது இப்ப எனக்கே தெரியாது சார். ஆக்சுவலா சொல்லப்போனா எனக்கே தெரியாது.
கவரிங் லெட்டர் ஒரு கவரிங் நோட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுக்குள்ள என்ன இருக்கு?
ம்.
சி, ரெஸ்யூமேனா ஒரு 2-3 பேஜ்.
ஓகே.
ஓகே, ஆனால் இது கவரிங் லெட்டர்னா ஒரு 7 லைன்ஸ் 8 லைன்ஸில் ஒரு highlight of what is there in my resume, ஒரு இன்ட்ரெஸ்ட்டை to gain the interest of the person.
ம். எனக்கு ஞாபகம் இருக்கு சார். ஆக்சுவலா நான் வந்து ஒரு கம்பெனிக்கு, ஒரு சேனலுக்கு அப்ளை பண்ணும்போது ரெஸ்யூம் அனுப்புறதுக்காக நான் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அப்ப அண்ணன் வந்து ஹெச்ஆர். அவர் வந்து என்கிட்ட கேட்டார், "உன் ரெஸ்யூம் எனக்கு அனுப்பு" அப்படின்னா. நான் அனுப்புனேன். பார்த்தோனே ஒரே வார்த்தை சொன்னாங்க, "உன் ரெஸ்யூம்ல வெயிட்டேஜ்ன்னு காட்டுறதுக்கு ஒண்ணுமே இல்ல. எல்லாம் நீ பண்ணியிருக்க ஓகே. ஆனா உன்னுடைய தனிப்பட்ட முறையில ஒண்ணும் இல்ல" அப்படின்னாங்க. அப்புறம் ஒரு சில கைட் பண்ணாங்க. இந்த இந்த விஷயங்கள்லாம் நீ பண்ணு, இதெல்லாம் பண்ணினா உனக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம். அப்போ நீங்க சொன்ன இந்த விஷயத்த தான் அவர் எனக்கு பண்ணியிருக்காரு. பட் எனக்கு அது அப்போ தெரியல. என்னன்னா ஒரு மெயில் போடுறதுக்கு முன்னாடி அந்த மெயில் மேல எதுக்காக நான் இந்த மெயில் போடுறேன்? இந்த மெயில் போட்டதுக்கான காரணம் என்ன? இதுல நான் என்ன வச்சிருக்கேன் இந்த மெயில்ல? இது இப்பதான் எனக்கு புரியுது.
It is called covering letter. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட நிறைய ரெஸ்யூமேஸ் முன்னாடியே வரும்,
ம்.
ரெஸ்யூமே மட்டும் அட்டாச்மெண்ட்டாக வரும், மெயிலில் ஒன்றுமே இருக்காது.
ம். ம்.
நான் யோசிக்கணும், இவன் ஏன் அமிச்சான், எதுக்காக அமிச்சான்.
இல்ல, மெயில்ல அந்த சப்ஜெக்ட்ன்ற ஒரு விஷயத்தையே நெறைய பேர் மறந்துடுறது.
அதே சில பேர் இருக்காது, ரெஸ்யூமே ஷார்ட்டாக எல்லாருக்கும் ரொம்ப பிஸி இல்லை, ஸோ அதனால ஒன்றுமே எழுத மாட்டாங்க.
ம். ம்.
அது படித்தாதானே நான் ரெஸ்யூமேவே கிளிக் பண்ணுவேன். நிறைய பேர் இந்த மாதிரி, see that is another problem. இந்த ஜாப் சர்ச்சில் முன்னாடி எபிசோடில் நம்ம ஜாப் சர்ச்சில் 10 கம்பெனிக்கு அப்ளை பண்ணுவோம், அதுக்கப்புறம் உட்காந்துருவோம், ஃபாலோ அப்பே பண்ண மாட்டோம்.
ம். ஆமா. ம்.
ரெஸ்யூமே ரீச் ஆயிடுச்சா, ரெஸ்யூமே சூட்டபுளா, ஃபாலோ அப்பே பண்ண மாட்டோம்.
ம். ம்.
அது டெஃபினட்டாக ஃபாலோ அப் பண்ணும்.
ஓகே.
அதுக்காக இந்த கவரிங் லெட்டர் தேவை.
ஓகே.
அண்ட் நாம 10 கம்பெனியில் அப்படியே we stop with 10 companies. இது ஹிட் ரேஷியோ எப்படின்னா, நீங்கள் மினிமம் ஒரு 50 to 100 companies apply பண்ணாதான் உங்களுக்கு ரெண்டு மூணு கம்பெனிலேருந்து ஏதாவது கால் வரும்.
ஓகே சார், இப்போது இறுதியாக நம்ம வந்து ஒரு ஒரு விஷயம் பேசலாம் அப்படின்னா, நிறைய பேசிட்டோம். இந்த மூணு பகுதியிலே நம்ம வந்து நிறையாவே பேசியிருக்கோம் என்னென்ன பண்ணணும் அப்படின்ட்டு. இறுதியாக ஒரே ஒரு விஷயம், இன்னும் வாய்ப்புகள் இந்தந்த பகுதியில் இந்த இந்த ஃபீல்டுலலாம் வாய்ப்புகள் இருக்குது, இன்னும் நம்ம அதில் காலை வைக்கல. இன்னுமே நம்ம வந்து டாக்டருக்கு, இன்ஜினியருக்கு, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு இப்படி தான் நம்ம காலை வச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் நம்ம வந்து பார்க்காத ஃபீல்டு இவ்வளோ இருக்குப்பா, நமக்கு இவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது, இன்னும் நம்ம அதில் வைக்கல அப்படின்னா என்னென்னலாம் இருக்குது?
இப்போ பார்த்தீங்கன்னா broad category is STEM courses and non STEM கோர்சஸ்னு சொல்லுவாங்க. STEM is full definition is science, technology, engineering and mathematics.
Okay.
Mathematics பார்த்தீங்கன்னா it actuarial science, statistics, operational research. என்ஜினியரிங்னா உங்கள் usual civil, mechanical, aerospace engineering, production engineering, automobile engineering, அதுக்கப்புறம் ஈவன் ஏரோஸ்பேஸ், அது எல்லாமே வரும். அப்பார்ட் ஃப்ரம் your traditional, அதுக்கப்புறம் you have electronics and instrumentation, triple E இருக்கு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கு. இதெல்லாம் ரெகுலர். அது இல்லாமல் but there are so many specializations. இப்போ சயின்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி. பயாலஜி எடுத்தீங்கன்னா you have pharmacy, MBBS, nursing and paramedical.
Okay.
Okay, நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் இன்ஃபேக்ட் நீங்கள் ஸ்பெஷலைசேஷன் போனீங்கன்னா you have BSc pharmacy, MSc pharmacy.
இப்போ இவ்வளோ கோர்ஸுங்களுக்கு ஸ்கோப் எந்த அளவுக்கு சார் இருக்கு? வேலை வாய்ப்புகளும்
வேலை வாய்ப்பு இருக்கு, எல்லாத்துக்கும் இருக்கு. See, there is no one course above the other. அது கண்டிப்பா அந்த ஒரு பழைய ஒரு ட்ரெடிஷ்னல் கான்செப்ட் ஹஸ் கான். நான் இன்ஜினியரிங் மட்டும் படிச்சாதான் எனக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் is Khan. இப்போ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் பார்த்தீங்கன்னா நான் சோஷியல் ஒர்க் பண்ணலாம். சோஷியல் ஒர்க் பண்ணால் I can get into HR, I can go into NGO, எனக்கு யூஎன்ல அப்ளை பண்ணலாம். If I get into arts, okay, I can go into fine arts, visual arts, okay, drawing, paintings, gaming, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு அதில். சயின்ஸ் பார்த்தீங்கன்னா I can even, there are specialised areas like forensic science. Technology பார்த்தீங்கன்னா cyber technology, cyber security, It's a big demand இப்போ.
ஓகே.
ஏன்னா வேர்ல்டு பூரா is connected by web.
ஆமா.
So cyber security, ethical hacking, okay, எல்லாத்துக்கும் டிமாண்ட் இருக்கு. See, I don't want to go into the shell of saying இது பாப்புலர் கோர்சஸ். ஃபைனலி உங்களுக்கு அதில் கனெக்ட் இருக்கா, உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் லெவல் இருக்கா, உங்களுக்கு அந்த பொட்டென்ஷியல் இருக்கா?
ஆனா இன்னைக்கு இவ்ளோ கோர்ஸ் இருக்குன்றது தெரியாதனால தானே சார் அதை பத்தி அதுல இன்ட்ரெஸ்டே இல்லாம இருக்கும்.
ஸோ இந்த அதான் சொன்னேன், ப்ராட் கேட்டகரி பார்த்தீங்கன்னா they can do, மக்கள் can research on the STEM கோர்சஸும் நான் ஸ்டெம் கோர்சஸ். அதுலேயே சப் டிவிஷன்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பெட்ரோலியம் இன்ஜினியரிங், அதில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது ஆயில் அண்ட் கேஸ் ஃபீல்டில். இந்தியாவில் மட்டும் இல்லை, abroad. Oil and gas, shipping industry, merchant navy, நிறைய பேர் போகிறாங்க. It's all very hard jobs but pays very well.
Okay. ஆனா அதுக்கான இன்ட்ரெஸ்ட் இருந்தா அது ஹார்டா கூட இருக்காது.
நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதான் நான் சொன்னேன், த்ரீ லெவல்ஸ் இருக்கு.
கண்டிப்பா.
ஒன்று லைக், அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷமா அப்புறமா it become a love, and then you become passionate about.
ம். Passion.
So அந்த லைக்ல கொஞ்சம் பில்ட் பண்ணோம்.
ம்.
There are, say for example, nursing.
ம்.
நர்சஸ்க்கு பயங்கர டிமாண்ட் அவுட் சைட் இந்தியா.
ஓகே.
ஜெர்மனியில் இஷ்டத்துக்கு they're asking for nurses.
ம்.
Health care, hospitality, languages, French, German, Mandarin, Spanish, இதெல்லாமே நல்ல டிமாண்ட் இருக்கு.
ம். ம். ம்.
You can go as an interpreter, you can go as a content creator, you can go as a translator.
ம். Okay.
நிறைய இது வெரைட்டி ஆஃப் சாய்ஸஸ் இருக்குது இதுலலாம். முன்னாடி இதெல்லாம் இல்லை,
இப்போ நெறையா இருக்கு.
நிறைய இருக்கு. நான் ஒன்று சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டோட daughter, she is teaching Spanish language for children, இந்த first standard, second standard children, and she is drawing very good salary.
ம். ம்.
So
ஏன்னா இன்னைக்கு அது அவங்க எடுத்திருக்க அந்த ஃபீல்டு வந்து யாருமே எடுக்காத ஒரு ஃபீல்டு.
யாருமே எடுக்காத field, plus she is got that interest அதில், அது ஸ்கில் டெவலப் பண்ணியிருக்கா அவ.
ஆ. ம், ம். ஸோ அப்ப அந்த மாரியான விஷயங்கள நம்மளுடைய ஸ்கில்ல வந்து ஒரு யூனிக்கான ஸ்கில்லா இருக்கும்போது, அத தனிப்பட்ட முறையில நம்ம வளர்த்துக்கிட்டா கண்டிப்பா அதுக்கான ஸ்கோப்.
கண்டிப்பாக அதோட ஸ்கோப் இருக்கு. இது எனக்கு தெரிஞ்சு ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் எம்பிபிஎஸ் பக்கமே போகல. அதுக்கப்புறம் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு, இப்போ MBBS education is very costly.
ம். ம்.
MBBS முடிச்சுட்டு வேற ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க.
சார் இன்னைக்கு எம்பிபிஎஸ்ன்றதே ஒரு காமன் ஸ்டடி மாரி ஆயிடுச்சு. எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு மேற்கொண்டு மாஸ்டர்ஸ் ஏதாவது பண்ணதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு டாக்டர்ன்ற ஒரு வேல்யூவே எடுத்துக்கிறாங்க.
ஸ்பெஷலைசேஷன், சூப்பர் ஸ்பெஷலைசேஷன் வந்திருக்கு. அண்ட் அதுலேயும் இப்போ AI has come into medical science.
ஆமா.
ஸோ எல்லா டாக்டர்ஸ் இப்போ வெதர் எக்ஸ்பீரியன்ஸ் டாக்டர், ஃப்ரெஷர், எல்லாருக்கும் அந்த AI related robotics, using robotics for surgeries.
சமீபத்துல ஒரு நியூஸ் கூட பார்த்தோம். ஏதோ யுஎஸ்ல இருந்துகிட்டு வேற ஏதோ ஒரு நாட்டுல இருந்த ஒரு ஆப்பரேஷன் பண்ணியிருக்கிறாங்க.
நாட்டில் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. எஸ்,
இப்போ இந்த அளவுக்கு நம்மளை நாமே வந்து ஓவராலாக இந்த கோர்ஸ்னு இல்லை, எந்த கோர்ஸ் எடுத்தாலுமே நம்மளை நாமே வந்து ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக கற்றுக்கிட்டே இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுடைய கரியர் வந்து ஸ்மூத்தாக போகும்.
ஸ்மூத்தாக போகணும் மட்டும் இல்லை, நம்ம will be able to take up challenges.
Okay.
நமக்கு அந்த கான்ஃபிடென்ஸ் வந்துடும். எது புதுசாக வந்தாலும் என்னால் பண்ண முடியும், அந்த கான்ஃபிடென்ஸ் வந்துடும்.
ம். ம். ஓகே.
ஏதாவது புதுசாக வந்தால், இல்லைன்னா இப்போ காம்படிஷன் வேறு ஜாஸ்தி.
ம்.
இப்போ கம்பெனிஸில் பார்த்தீங்கன்னா they prefer younger people.
ஆமா.
ஏன் they prefer younger people? அவங்க ஒரு புது மைண்ட் செட்டில் கொண்டு வராங்க, புதுசாக லேட்டஸ்ட்டாக. நாம் if you don't learn, சொன்ன கண்டினியூஸ் லேர்னிங் ப்ராசஸ் அது இல்லைன்னா you are not up to mark.
ம். ம்.
So நான் என்ன பொதுவாக நான் சொல்வேன்னா, வருஷத்தில் நீங்கள் ஒரு ஜாப் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வருஷத்தில் அட்லீஸ்ட் ஒன்ஸ் ஒரு செல்ஃப் இன்ட்ரோஸ்பெக்ஷன் பண்ணுங்கள்.
ம். ஓகே.
நான் இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணும்போது இப்படி இருந்தேன், ஒரு வருஷம் முடிஞ்சாச்சு, what is that I have gained?
ம்.
சம்பளத்தை காரியம் மட்டும் இல்லை, கற்றுக்கிட்டேன், என்னால் I can contribute more, value addition இருக்குது.
நான் என்னென்னலாம் கத்துக்கிட்டேன். ம். ஓகே.
அது இருக்கும்போது வாழ்க்கை will go smooth. You will be able to face challenges.
ம்.
டெஃபினட்டாக சேலஞ்சஸ் வரும் வாழ்க்கையில், எல்லாருக்கும் சேலஞ்சஸ் இருக்குது.
ம். ம்.
One more very important thing is, இதெல்லாம் இருக்கட்டும், health, especially mental health and physical health, அது டெஃபினட்டாக you have to give very important role to it.
ம்.
அந்த ஃபோக்கஸ் இருக்கணும்.
ஓகே.
ஹெல்த் இல்லைன்னா இதெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை. ஸோ மென்டல் ஹெல்த் எஸ்பெஷலி இந்த லாஸ்ட் ஒரு 5-6 இயர்ஸாக மென்டல் ஹெல்த் ஒரு பெரிய விஷயம் ஆயிடுச்சு. Because they are not used to challenges.
கண்டிப்பா. இன்னைக்கு சின்ன சின்ன பசங்க கூட வந்து ஸ்கூல் சப்ஜெக்ட்டுக்காக வந்து அவ்வளோ டென்ஷன் ஆகுறாங்க.
Tension ஆகுறாங்க, டென்ஷன் ஆகுறாங்க. சி, ஒரு ஃபெயிலியர் இருந்தால் it should, அதை அந்த லேர்னிங் அதுலேருந்து கண்டுபிடிக்கணும்.
ம்.
What did I learn? அதில் உட்காந்து you cannot keep crying and you know அதாயிடுச்சே அதாயிடுச்சே. Move forward.
Okay sir. இறுதியா நம்ம வந்து 3 பகுதிகள் பேசியிருக்கோம். இறுதியா ஒரு சின்ன செய்தியா நீங்க வந்து மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, என்னென்ன பண்ணலாம்? ஒரு ஷார்ட்டா ஏதாவது ஒண்ணு.
மெயினாக பார்த்தீங்கன்னா you should understand your self awareness.
ம்.
அதுக்கப்புறம் what is your skill and potential, அதோட மேட்சிங்காக நீங்கள் என்ன ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி மார்க்கெட்டில் என்ன இருக்குது, அந்த ஜாப் அண்ட் மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் கொடுக்கும், and how you will become passionate about it.
ம். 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 Okay.
நீங்கள் பேஷனேட்டாக இருக்கும்போது தான் நீங்கள் 200% அதில் போடுவீங்க, உங்கள் எஃபர்ட்டு, டைமு, இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே.
ம். ம்.
இது இல்லாமல் உங்களுக்கு long term career journey will have more problems.
சிறப்பு சார். இந்த 3 பகுதிகள்ல வந்து நெறைய கேள்விகளுக்கு ரொம்பவே சிறப்பான, தெளிவான விளக்கங்கள குடுத்திருக்கிறீங்க. இன்னும் வந்து நான் அடுத்தது என்ன கோர்ஸ் எடுக்கணும், நான் என்ன பண்ணணும்னு எனக்கு வாழ்க்கையில தெரியல. இல்ல நான் எடுத்த கோர்ஸ்ல தவறா எடுத்துட்டேன். என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கு நெறையாவே விளக்கங்கள குடுத்திருக்கிறீங்க. இவ்ளோ விளக்கங்களை குடுத்த உங்களுக்கு வந்து மக்களின் சார்பாக மிக பெரிய, பெரிய ஒரு நன்றி சார்.
நன்றி, நன்றி. Thank you for having me on this show.
Thank you sir.